Hi friends, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நைன்த்து தமிழ் புக்கிலேருந்து ஹண்ட்ரட் கொஷின்ஸ் வந்து இந்த வீடியோவில் இருக்கும். ஸோ ரிவைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ கொஷின்ஸ் பார்க்கலாம். முதல் கேள்வி, திராவிடம் என்னும் சொல்லை முதலில் குறிப்பிட்டவர் யார்? விடை குமரிலபட்டர். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற மொழிகளை ஒப்புமைப்படுத்தி ஆய்ந்த முதல் அறிஞர் யார்? விடை பிரான்சிஸ் எல்லிஸ். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற மொழிகளோடு மால்தோ, தோடா, கோண்டி முதலான மொழிகள் பற்றிய ஆய்வை மேற்கொண்டவர் யார்? விடை ஹோக்கன். தமிழியன் என்று தென்னக மொழிகளை பெயரிட்டு அழைத்தவர் யார்? விடை ஹோக்கன். தமிழ் வடமொழியின் மகளன்று, அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி, சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்து இயங்கும் ஆற்றல் பெற்ற மொழி என்று கூறியவர் யார்? விடை கால்டுவெல். வடமொழியில் ஆண்பால் பெண்பால் என்பவை முறையே எந்த உறுப்புகள் என பாகுபடுத்தப்படுகின்றன? விடை கால் விரல்கள், கை விரல்கள். தமிழ் இலக்கிய வரலாறு என்ற நூலிற்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார்? விடை மு. வரதராசனார். இனிமையும் நீர்மையும் தமிழெனல் ஆகும் என கூறும் நூல் எது? விடை பிங்கள நிகண்டு. காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையாய் இருப்பதும் தமிழே இப்பாடல் வரிகளை இயற்றியவர் யார்? விடை ஈரோடு தமிழின்பன். ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை என்று குறிப்பிட்டுள்ளவர் யார்? விடை ஈரோடு தமிழின்பன். வாயில் இலக்கியம், சந்து இலக்கியம் என்று வேறு பெயர்களால் அழைக்கப்படும் நூல் எது? தூது இலக்கியம். தமிழின் வண்ணங்கள் நூறு வண்ணங்கள். தமிழ் விடு தூது நூலை பதிப்பித்தவர் யார்? விடை உவேசா. தமிழ் விடு தூது எத்தனை கன்னிகளை கொண்டுள்ளது? விடை இருநூத்தி அறுபத்தி எட்டு கன்னிகள். வினைமுற்று பயனிலையாக வருவது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விடை வினை பயனிலை. எழுவாய் ஒரு வினையை செய்ய அதற்கு அடிப்படையாய் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொருள் டேஷ் எனப்படும். விடை செயபடு பொருள். எரிதிரை என்பதன் பொருள் என்ன?
கடலை சார்ந்த பெரிய புலம். தமிழ் இலக்கணங்களில் குறிப்பிடப்படும் பாவின் சுவைகளில் இளிவரல் என்பது டேஷ் சுவையினை குறிக்கிறது. விடை துன்பம். உலக சுற்றுச்சூழல் நாள் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? ஜூன் ஐந்து. உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே என்று கூறும் நூல் எது? விடை புறநானூறு. தமிழ் மரபில் நீரும் நீராடலும் வாழ்வியலோடு பிணைக்கப்பட்டவையாக விளங்குகின்றன என்று கூறியவர் யார்? விடை தோ பரமசிவன். இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை சர் ஆர்தர் காட்டன். எந்த ஆற்றின் குறுக்கே தௌலீஸ்வரம் அணைக்கட்டு உள்ளது? விடை கோதாவரி. குள்ள குளிர குடைந்து நீராடி என்று கூறியவர் யார்? விடை ஆண்டாள். பணம் காணாமல் போனது எவ்வகை தொடர் என காண்க. விடை செயபாட்டு வினை. கவிஞர் தமிழ் ஒளியின் படைப்புகளில் இல்லாத ஒன்று எது? விடை கண்ணகி காவியம். கண்ணகி காவியம்னு வராது, மாதவி காவியம் அப்படின்னு வரும். பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ என்று சேக்கிழாரை பாராட்டியவர் யார்? விடை மீனாட்சி சுந்தரனார். ஒவ்வொரு பாடலிலும் நாயன்மார்கள் சிறப்பை கூறுவதாக அமைந்துள்ள நூல் எது? விடை திருத்தொண்டர் திருவந்தாதி. திருத்தொண்டர் திருவந்தாதி என்ற நூலை எழுதியவர் யார்? நம்பியாண்டார் நம்பி. விரிமலர் இலக்கண குறிப்பு வரைக. விடை வினை தொகை. நீரின்று அமையா யாக்கைக்கு எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்று பாடியவர் யார்? விடை குடபுலவியனார். கந்தர்வனின் இயற்பெயர் என்ன? விடை நாகலிங்கம். மழைக்காலமும் குயிலோசையும் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? விடை மா கிருஷ்ணன். எழுந்தது துகள் ஏற்றனர் மார்பு என்று எந்த சங்க இலக்கியத்தில் ஏறுதழுவுதல் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது? விடை கலித்தொகை. எருது விளையாடி மரணமுற்றவன் பெயரால் எடுக்கப்பட்ட எருது பொறுத்தார் கல் எங்கு உள்ளது? விடை சேலம் மாவட்டம். திமிலுடன் கூடிய காளை ஒன்றை ஒருவர் அடக்க முயல்வது போன்ற ஓவியம் கண்டறியப்பட்ட இடம் எது?
விடை கல்லூத்து மேட்டுப்பட்டி. தண்டமிழ் ஆசான், சாத்தன், நன்னூற் புலவன் என்று பாராட்டப்பட்டவர் யார்? விடை சீத்தலை சாத்தனார். பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏறுமேன் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை மணிமேகலை. ஐம்பெருங்குழுவில் அல்லாதவர் யார்? விடை யானை வீரர். தாழ்பூந்துறை இலக்கண குறிப்பு வரைக. விடை வினை தொகை. மணிமேகலையில் எத்தனை காதைகள் உள்ளன? முப்பது காதைகள் உள்ளன. அறம் எனப்படுவது யாதென கேட்பின் மறவாது இது கேள் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை மணிமேகலை. ராபர்ட் புரூஸ் வுட் எனும் தொல்லியல் அறிஞர் சென்னை பல்லாவரம் செம்மண்மேட்டு பகுதியில் எலும்பையும் கற்கருவியையும் கண்டுபிடித்த ஆண்டு? விடை ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணு. புலவர் பாடும் புகழுடையோர் விசும்பின் வளவன் ஏவா வானவூர்தி என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை புறநானூறு. ரோமானியர்களின் பழங்காசுகள் கண்டறியப்பட்ட இடம் எது? விடை கோவை. குமரன் மழையில் நனைந்தான் எவ்வகை தொடர் என காண்க. விடை உடன்பாட்டு வினைத்தொடர். தமிழ் செவ்வியல் இலக்கியத்தில் பறவைகள் எனும் நூலின் ஆசிரியர் யார்? விடை கா. ரத்தினம். செருக்கினால் துன்பம் தந்தவரை நம்முடைய டேஷால் வெல்ல வேண்டும். விடை பொறுமையால். தீரா இடும்பை தருவது எது? விடை ஆராயாமை ஐயப்படுதல். குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல் எனும் குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? விடை சொற்பொருள் பின்வரு நிலையணி. திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி எட்நூற்றி பனிரெண்டு. தவறான இணை எது? கல்வெட்டியல். கல்வெட்டியல் அப்படிங்கிறது வந்து எபிகிராஃபி அப்படின்னு வரும். இன்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னா பொறிப்பு அப்படின்னு அர்த்தம். மற்றபடி அகழாய்வு அப்படின்னா எக்ஸ்கவேஷன், புடைப்பு சிற்பம் அப்படிங்கிறது எம்போஸ்டு ஸ்கல்ப்சர், நடுக்கல் அப்படின்னா ஹீரோ ஸ்டோன் அப்படிங்கிறது. அடுத்ததாக எந்த மொழியில் ஜீரோகிராஃபி என்றால் உலர் எழுத்து முறை, அதாவது ட்ரை ரைட்டிங் என்று பொருள்?
விடை கிரேக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் இணைய வணிகத்தை கண்டுபிடித்தவர் யார்? விடை மைக்கேல் ஆல்ட்ரிச். கவிஞர் வைரமுத்து எந்த புதினத்திற்காக ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றார்? விடை கள்ளிக்காட்டு இதிகாசம். கல்வியில் நாடகம் எனும் நூலின் ஆசிரியர் யார்? விடை பிரளயன். தமிழரின் அகம் புறம் சார்ந்த வாழ்வியல் நெறிகளையும் தமிழ் இலக்கிய கோட்பாடுகளையும் விளக்கும் நூல் எது? விடை தொல்காப்பியம். செயற்கைக்கோள் உதவியுடன் தொலைக்காட்சி வழியாக ஐம்பது லட்சம் மக்களுக்கு கல்வியை எடுத்து செல்ல உதவியவர் யார்? விடை விக்ரம் சாராபாய். தமது அறிவியல் அனுபவங்களை கையருகே நிலா எனும் நூலாக எழுதியுள்ளவர் யார்? விடை மயில்சாமி அண்ணாதுரை. முப்பெண்மணிகள் வரலாறு, பட்டினத்தார் பாராட்டிய மூவர் ஆகிய நூல்களை இயற்றியவர் யார்? விடை நீலாம்பிகை அம்மையார். முத்துலட்சுமி ரெட்டி பற்றிய சரியான கூற்று காண்க. தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர், இந்திய பெண்கள் சங்கத்தின் முதல் தலைவர், சட்டமேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண். இது எல்லாமே வந்து சரியானது தான். அடுத்ததா, பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருபடல் என்பது சரிபடாது என்று கூறியவர் யார்? விடை பாவேந்தர் பாரதிதாசன். வில் வாள் இலக்கண குறிப்பு வரைக. விடை உம்மை தொகை. மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டுமம்மா என்று கூறியவர் யார்? விடை கவிமணி. பூவாது காய்க்கும் மரமுள நன்று அறிவார் மூவாது மூத்தவர் நூல் வல்லார் இப்பாடலில் இடம்பெற்றுள்ள அணி எது? விடை எடுத்துக்காட்டு உவமை அணி. விதையாமை நாறுவ வித்து உள மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை சிறுபஞ்சமூலம். நான் இன்னும் வாசிக்காத நல்ல புத்தகம் ஒன்றை வாங்கி வந்து என்னை சந்திப்பவனே என் தலை சிறந்த நண்பன் என்று கூறியவர் யார்? Abraham Lincoln. வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் புத்தக சாலைக்கு தரப்பட வேண்டும் என்று கூறியவர் யார்?
அறிஞர் அண்ணா. இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் என்ற பெருமைக்குரியது எது? விடை திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். உரிச்சொற்கள் செய்யுளுக்கே உரியன என்று கூறியவர் நன்னூலார். உரிச்சொல் பற்றிய சரியான கூற்று காண்க. எல்லாமே இங்கே கொடுத்துருக்க எல்லாமே வந்து சரியானது தான். இசை, குறிப்பு, பண்பு என்னும் பொருள்களுக்கு உரியதாய் வரும். உரிச்சொல் ஒவ்வொன்றும் தனித்த பொருள் உடையவை. உரிச்சொற்கள் தனித்து வழங்கப்படுவதில்லை. இது எல்லாமே வந்து கரெக்டானது தான். மாளிகைகளில் பல சிற்பங்களில் சுண்ணாம்பு கலவை இருந்ததை கூறும் நூல் எது? விடை மணிமேகலை. இராவண காவியம் காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் என்று கூறியவர் யார்? விடை அறிஞர் அண்ணா. இராவண காவியம் பற்றிய சரியான கூற்று காண்க. இதன் ஆசிரியர் புலவர் குழந்தை. இந்நூல் ஐந்து காண்டங்களையும் மூவாயிரத்தி நூறு பாடல்களையும் கொண்டது. இருபதாம் நூற்றாண்டில் தோன்றிய தனித்தமிழ் பெருங்காப்பியம். இது எல்லாமே வந்து சரியானது தான். அடுத்ததான் நாச்சியார் திருமொழியில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை. விடை நூற்றி நாற்பத்தி மூணு. கீழ்கண்டவற்றில் தவறான இணை எது? விடை முதலில் இரவு வரும் அப்படின்ற நூலோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தோம்னா ஆதவன், நாஞ்சில் நாடன் இல்லை. அடுத்ததா சிவப்பு ரிக்ஷா எனும் சிறுகதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? விடை தி ஜானகிராமன். மரவேர் என்பது டேஷ் புணர்ச்சி. கெடுதல் புணர்ச்சி. நட்பு காலம் என்னும் நூலின் ஆசிரியர்? விடை அறிவுமதி. இந்திய தேசிய இராணுவத்தில் இருந்து வீரர்கள் நேதாஜியால் தேர்வு செய்யப்பட்டு சிறப்பு பயிற்சி பெறுவதற்காக எந்த நாட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்டனர்? விடை ஜப்பான். இந்திய தேசிய இராணுவம் தமிழர் பங்கு என்ற நூலுக்காக தமிழக அரசின் பரிசு பெற்றவர் யார்? விடை மாசு அண்ணாமலை. இந்திய தேசிய இராணுவ படையை உருவாக்கியவர்? மோகன் சிங். விருத்தப்பாக்களால் இயற்றப்பட்ட முதல் காப்பியம்? சீவக சிந்தாமணி. இன்பங்களை துறந்து துறவு பூண வேண்டும் என்பதை மைய கருத்தாக கொண்ட காப்பியம் எது?
விடை சீவக சிந்தாமணி. கைசிறகால் பார்ப்பொடுக்கும் கவ்வை உரைத்தரோ நச்சிலைவேல் கோகோதை நாடு இவ்வரிகளில் குறிப்பிடப்படும் நாடு எது என காண்க. விடை சேரநாடு. வருக்கை என்பதன் பொருள் என்ன? விடை பலாப்பழம். சீவக சிந்தாமணியின் உட்பிரிவு என்ன? விடை இலம்பகம். மண்ணுற ஆழ்ந்த மணிநீர் கிடங்கின் விண்ணுற ஓங்கிய பல்படை புரிசை என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை மதுரை காஞ்சி. பத்துப்பாட்டு ஆராய்ச்சி என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை ராஜமாணிக்கனார். மதுரை காஞ்சியின் பாட்டுடை தலைவன் யார்? விடை நெடுஞ்செழியன். முல்லையை தொடுத்தால் ஆகுபெயர் காண்க. விடை பொருளாகு பெயர். நான்கு சீர்களை கொண்டது? அளவடி. உண்மை என்ற இதழை நடத்தியவர் யார்? விடை பெரியார். ஈ வே ராமசாமிக்கு பெரியார் பட்டம் எங்கு நடைபெற்ற மாநாட்டில் வழங்கப்பட்டது? விடை சென்னை. வேலைவாய்ப்பில் ஐம்பது விழுக்காடு இடஒதுக்கீடு பெண்களுக்கு தரப்பட வேண்டும் என்று கூறியவர்? விடை பெரியார். உயிரின் முயற்சியே வாழ்வின் மலர்ச்சி என்று கூறியவர்? நா. பிச்சமூர்த்தி. உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் உருவாக காரணமாக இருந்தவர்? விடை தனிநாயகம் அடிகள். தமிழ் பண்பாடு என்ற இதழை தொடங்கியவர்? விடை தனிநாயகம் அடிகள். பின் வருவனவற்றுள் கல்யாண்ஜி அவர்களின் சிறுகதை தொகுப்பு காண்க. விடை ஒளியிலே தெரிவது. வண்ணதாசன் என்ற பெயரில் கதை இலக்கியத்தில் பங்களிப்பு செய்து வருபவர்? விடை கல்யாணசுந்தரம். போச்சம்பள்ளி சந்தை அமைந்துள்ள மாவட்டம்? விடை கிருஷ்ணகிரி.